அதாவது சித்த மருத்துவம் என்ன சொல்லுதுன்னு சொல்றேன்.
ம்.
கால் அதாவது உண்பதொரு பொழுதுலயே மூன்று பொழுது உண்ணோம்காங்க சித்தர்கள்.
ம்.
அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை உணவுக்கு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நீங்க வந்து ஹெல்த்தியா இருக்கலாங்கிறது வந்து சித்தர்களுடைய கோட்பாடு.
ம்.
சித்தர் அகத்தியர், தேரன், புலிப்பாணி, போகர், அதாவது பழனி முருகர் சிலையை செஞ்சவர் போகர், அது நமக்கு தெரியும். போன்ற சித்தர்கள் எல்லாருமே வந்து புற்றுநோய்க்கு சிறப்பு மருத்துவம் பத்தி தனியா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப கேன்சர் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய திசுக்கள் வந்து த தன் அளவுக்கு மீறி தன்னை தானே உற்பத்தி பண்ணி கொண்டு அழியக்கூடிய நிலையில அழியாம வளர்ந்து கொண்டே இருக்கிறது தான் புற்றுநோயின்னு சொல்றோம். எங்களுக்கு வந்து டைம் இல்லை, குக் பண்றதுக்கு டைம் இல்லை, ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிடுறாங்க, எக்ஸசைஸ் பண்ண டைம் இல்லை. இப்படி டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்லும்போது இந்த பிளானட்ல வாழவும் நமக்கு டைம் இல்லாம போயிருது. வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு லேடிஸும் வந்து கிச்சனை வந்து சீர்படுத்தி அஞ்சரை பெட்டியில உள்ள பொருட்களை ஒழுங்கா பயன்படுத்தினாலே அவ வீட்டுல உள்ளவங்களுடைய நோய் எதிர்ப்பாற்றல் வந்து நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு நெல்லிக்காவை வந்து அந்த கொட்டையை நீக்கிட்டு அதுல வந்து கொஞ்சோண்டு ஒரு விரல் அளவு வந்து இஞ்சி தோல் நீக்கிட்டு, இஞ்சியில வந்து தோல்ல நச்சுத்தன்மை உண்டு, அதனால அதை போட்டுட்டு கொஞ்சோண்டு வந்து இந்துப்பு சேர்த்து ரெண்டு கருவேப்பிலை ஈர்க்கு அயன்காக போட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்சி ஜார்ல அடிச்சிடலாம்.
தோல் நஞ்சு. ம். ம். ம்.
இதை ஜூஸ் மாதிரி நம்ம கன்சியூம் பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த சிறப்பு நிகழ்ச்சியில நம்மோட இணைஞ்சிருக்காங்க சித்த மருத்துவர் வெண்தாமரை செல்வி அவர்கள். இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க ஏழாம் தலைமுறை சித்த மருத்துவர். வணக்கம்மா.
ஆ வணக்கம் மேடம். நீங்க சொன்னபடி நான் டாக்டர் வெண்தாமரை செல்வி, இருபத்தைந்து ஆண்டுகளாக அரசு மருத்துவராக நான் பய பயணிக்கிறேன்.
அறிஞர் அண்ணா அரசு சித்த மருத்துவமனை.
அறிஞர் அண்ணா அரசு சித்த மருத்துவமனையில பணி செய்கிறேன்.
ஓகே அம்மா, இப்ப வந்துட்டு முதல்லலாம் பார்த்தோம்னா இந்த காய்ச்சல் இத மாதிரி இதுக்கு வந்துட்டு அதிகமான நோயாளிகள் இருப்பாங்க. அது நோயின்றதை விட அது ரெண்டு மூணு நாள்ல வந்துட்டு போயிரும், அதெல்லாம் போயிடும். ஆனா இன்றைக்கு புற்றுநோயின்றதே காய்ச்சல் மாதிரி ஆஹ் அதுக்கு ட்ரீட்மெண்ட்னு சொல்லிட்டு நிறைய பேர் குவிறாங்க. இது சித்த மருத்துவத்துல என்னம்மா சொல்லியிருக்கு இந்த புற்றுநோய் பத்தி?
அதாவது புற்றுநோய் வந்து சித்த மருத்துவத்துக்கு ஒரு புதிதான நோய் இல்லை. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து சித்தர் அகத்தியர், தேரன், புலிப்பாணி, போகர், அதாவது பழனி முருகர் சிலையை செஞ்சவர் போகர், அது நமக்கு தெரியும், போன்ற சித்தர்கள் எல்லாருமே வந்து புற்றுநோய்க்கு சிறப்பு மருத்துவம் பத்தி தனியா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட புற்றுகள் பற்றின குறிப்பு வந்து சித்த மருத்துவத்துல கூறப்பட்டிருக்கு அப்பவே.
அப்பவே.
ஒன்னொன்னு புற்று பற்றின குறிப்புகள் மட்டும் இல்ல, அந்த ஒவ்வொரு புற்றுக்கும் வந்து என்ன மருத்துவம் செய்யலாங்கிறத கூட அதை வந்து ஓலைச்சுவடிகள்ல அவங்க பதிவிறக்கம் செஞ்சிருக்காங்க. அந்த அத்தனை நூல்கள்ல உள்ளதையும் மொத்தமா தொகுத்து இந்திய மருத்துவத்துறை மூலமா நாங்க வந்து புற்றுநோய்க்கு சித்த மருத்துவரின் தொ-, தொகுப்புன்னே வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கோம். அதனால இப்ப நாங்க வந்து புற்றுநோய்க்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் எதுவும் எங்களால புதிதா கண்டுபிடிக்கப்பட்டது கிடையாது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர்களுடைய மெய்ஞானத்தினால உலக மக்கள் வந்து பயன்படணுங்கிற ஒரே எண்ணத்தோட, அவங்க வந்து பணம் சம்பாதிக்கணும் வைக்கணுங்கிற இதுல கிடையாது. சித்தர்கள்ங்கிறது தெரியும், அவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட்.
ம்.
அப்படி வந்து உலக நலன் கருதி கொடுத்த மருத்துவம் தான் சித்த மருத்துவம். அதுல புற்று மருத்துவமும் வந்து ஒரு பகுதி.
அதாவது கேட்கும்போதே ஆச்சரியமா இருக்கு மேம். அதாவது இந்த புற்று பத்தி மட்டும் சொல்லல, அதுக்கு உண்டான சிகிச்சையும் சேர்த்து அவங்க டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க. அது வந்துட்டு இவ்ளோ ஆண்டுகளுக்கு முன்னாடியே இவ்ளோ சிகிச்சை பத்தி அவங்க எழுதியிருக்காங்கன்னா கண்டிப்பா ஆச்சரியம் தரக்கூடியதுதான் மேம். இப்ப பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சிம்பிளா, அதாவது கேன்சர்னா இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு எளிய இதுல ஒரு இது சொல்லுங்க மேம்.
ம். இப்ப கேன்சர் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய திசுக்கள் வந்து த-, தன் அளவுக்கு மீறி தன்னை தானே உற்பத்தி பண்ணிக்கொண்டு அழியக்கூடிய நிலையில அழியாம வளர்ந்து கொண்டே இருக்கிறது தான் புற்றுநோயின்னு சொல்றோம். அதாவது அன்கண்ட்ரோல் மைட்டாட்டிக் டிவிஷனை தான் வந்து நம்ம கேன்சருங்கிற இதுல சொல்றோம். இப்ப சித்த மருத்துவத்துல இதை எப்படி ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்கன்னா, சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் இதெல்லாம் வந்து வாத பித்த கப அடிப்படையில தான் நாங்க அதை வந்து குறிகுணங்களை வந்து சொல்றது சித்தர்கள்.
ம். ம். ம்.
அப்ப வந்து வாதம்ங்கிறது இப்ப எனர்ஜி, எனர்ஜி ஃபோர்ஸை வந்து அஹ், மூணா வந்து சித்தர்கள் வந்து பிரிக்கிறாங்க. அதாவது வாதம், பித்தம், கபம்ங்கிற பிரிவுல. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த இடத்துல வந்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஏத்துக்கிடுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா ஏத்துப்போம் மேம்.
காமிங்கன்னு சொன்னா எ-, நான் பார்க்கணும் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்ன்னு சொன்னா எப்படி காமிக்க முடியும்?
உணர முடியும்.
உணர முடியும், Hundred percent true.
ம்.
அதே மாதிரி இந்த வாத பித்த கபத்தை வந்து நாடியின் மூலமா தான் உணர முடியும். அதை காமிங்கன்னு சொன்னா காமிக்க முடியாது. சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம உடல்ல வந்து வாதம்ங்கிறது வந்து செல்லினுடைய உற்பத்திக்கு தேவையான எனர்ஜி ஃபோர்ஸஸை வந்து வாதா கேட்டகரியில வந்து பிரிச்சிருக்கிறாங்க. பித்தம்ங்கிறது வந்து மெயின்டெனன்ஸ் ஃபோர்ஸை வந்து பித்தம், அதாவது வாதமாய் படைத்தல், பித்த வன்னியாய் காத்தல். அப்ப பித்தம் வந்து உடம்ப காக்கக்கூடிய தொழிலை செய்யுது. சேத்ம சீதமாய் துடைத்தல், அதாவது கபம்ங்கிறது வந்து செல்ஸை அழிக்கக்கூடிய வேலையை பார்க்குது. இந்த புற்றுநோயில இந்த உற்பத்தியும் அளவுக்கு மிஞ்சி ஆகுது. இந்த அளவுக்கு மிஞ்சி ஆகக்கூடிய செல்லினுடைய உற்பத்தியை நம்ம நோய் எதிர்ப்பாற்றலால கட்டுக்குள்ள கொண்டு வர முடியல. அப்ப வாதமும் பாதிக்கப்படுது, பித்தமும் பாதிக்கப்படுது. அந்த அளவு அபரிமிதமாக வளர்ந்து வளரக்கூடிய செல்ஸை அழிக்கக்கூடிய எனர்ஜி ஃபோர்ஸும் பாடியில கம்மியா இருக்கு. அப்ப வாத பித்த கபத்துல ஏற்படக்கூடிய இம்பேலன்ஸை தான் வந்து நம்ம இதுல வந்து புற்றுங்கிற நோயா கூறப்பட்டிருக்கு சித்த மருத்துவத்துல.
இப்ப நீங்க அத சிம்பிளா சொல்லிட்டீங்க மேம். வாதம், பித்தம், கபம். இதுதான் பேஸே. ஒரு மனுஷனுடைய உடம்புல நீங்க வந்துட்டு அந்த இது நாடி பிடிச்சு அவங்களுடைய வாதமா, பித்தம் அதிகமா இருக்கா, கபம் அதிகமா இருக்கா, இப்படியெல்லாம் சொல்லிருவீங்க. இப்ப அத ஒழுங்கா மெயின்டெயின் பண்ணிட்டோம்னா புற்றுக்கு வாய்ப்பில்ல.
உண்மை. ஆரோக்கியமான உடல்ல வந்து வாதத்தினுடைய தன்மை எவ்வளவு இருக்கணும், பித்தத்தினுடைய தன்மை எவ்வளவு இருக்கணும், கபத்தினுடைய தன்மை எவ்வளவு இருக்கணுங்கிறத தெளிவா சொல்லிட்டாங்க. அதாவது நார்மல் பாடி கான்ஸ்டியூவன்ட், ஒரு ஹெல்த்தியா ஆப்டிமல் Health இருக்கணும்னா வாத பித்த கபம் இப்படி இருக்கணும்.
ம்.
அந்த நிலையில இருந்து அது மாறுபாடு அடையும் போதே ஆரம்ப நிலையிலேயே அதை ஒழுங்குபடுத்திட்டோம்னா அது ஒரு நோயா வந்து வெளிப்படாது. இதுதான் சித்த மருத்துவத்தினுடைய இது. அப்போ அந்த வாத பித்தத்தை தன்னிலைப்படுத்துறதுக்கு, ஒழுங்குபடுத்துறதுக்கு சித்தர்கள் வந்து பிணி அணுகா விதினே சொல்லியிருக்காங்க. நோய் இல்லாம நம்ம எப்படி வாழலாம், அதாவது ப்ரிவென்டிவ் மெத்தட்ஸ்னு பார்த்தா சித்தா ஆயுர்வேதால சொல்லக்கூடிய முறைகள் வந்து வேற எதுலேயுமே கிடையாது.
ம், ம்.
நோய் தடுப்பு முறைகள் என்னன்னா, வருந்தக்கூடிய விஷயம் என்னன்னா, நெய்ல நம்ம கையில வந்து வெண்ணெய் வச்சுட்டு நம்ம நெய்க்கு அலையிற மாதிரி நம்மளுடைய மருத்துவ துறையில வந்து அந்த அளவுக்கு வந்து பிணி அணுகாம பாதுகாக்கக்கூடிய முறைகள் இருக்கு. ஆனா நம்ம அதை பின்பற்றுறது கிடையாது. அதுக்கு பிறகு ஜுரம் மாரி புற்று வருதுன்னு வருத்தப்படுறதுல அர்த்தம் இல்லை.
ம்.
இப்ப வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். உடம்ப வந்து உடம்புல வந்து கழிவுகள் அதிகமா தேக்கம் விடுறது வந்து நோயினுடைய ஆரம்பம்.
ஓகே.
அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும், கிளென்ஸ் பண்ணணும், கழிவு கழிவுகளை வெளித்தள்ளணும். இது ஒரு இயற்கையான இது. அப்போ சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நாலு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து பேதிக்கு வந்து சாப்பிடணும், ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வாந்தி செய்யணும், வார இருமுறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
ம்.
இப்படி சில விதிமுறைகளை வகுத்திருக்கிறாங்க. அதாவது நோய் நம்மளை அண்டாம நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கிறதுக்காக சில இதை வகுத்திருக்காங்க. ஆனா இப்போ தலைக்கு எண்ணெய் வைக்கிறது கிடையாது. எண்ணெய் குளியெல்லாம் வந்து
தீபாவளிக்கு.
தீபாவளிக்கு குளிக்கிறாங்களோ இல்லையோ அது எனக்கு தெரியாது, சரியா?
<laughs>
அந்த பேதிக்கு அந்த காலத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இஞ்சியை தட்டி சாறு எடுத்து வந்து மாதம் ஒரு முறையாவது கொடுத்துருவாங்க. அதாவது கம்ப்ளீட்டா டிடாக்ஸ் பண்றதுக்கு பாடியில உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து பாடியை விட்டு வெளியேறிடும். இன்னொன்று இஞ்சி ஆன்டி கேன்சர் ஆக்டிவிட்டி உண்டு, ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட். இதெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம முன்னோர்கள் வந்து அதை செஞ்சிருக்கிறாங்க. பட் சித்தா மருத்துவரை அணுகுனா நிச்சயமா நாடி பார்த்துட்டு அவங்க வந்து அந்த பேஷண்ட்டுக்கு வாத குற்றம் பாதிக்கப்பட்டிருக்கா, அதை பேஸ் பண்ணி என்ன செய்யணும், அவங்களுக்கு வந்து பேதிக்கு கொடுக்கணுமா, இல்ல வாந்தியை இன்டியூஸ் பண்ணணுமா, இல்லாட்டி நசியம் பண்ணணுமாங்கிற அடிப்படை இதை பண்ணிட்டு தான் அதுக்கு பிறகு மருத்துவத்துக்கே வந்து உள்ள போகிறது.
ம். ஸோ அடிப்படையான இத கரெக்ட் பண்ணிட்டோம்னாலே ஹெல்த்தியான லைஃப்ப வந்துட்டு நம்ம மெயின்டெயின் பண்ணிக்கலாம்.
Maintain prevention is better than cure. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ரெக்டல் சிஏவோ இல்லை வந்து ஒரு கோலன் சிஏ கேஸ்ல வந்து நீங்க வந்து இன்டெப்த் ஹிஸ்டரி எடுக்கும் போது all of a sudden one day அவங்களுக்கு வந்து கேன்சர் ஏற்பட்டிருக்காது. அவங்களுடைய ஹிஸ்டரி நீங்க எடுக்கும் போது பார்த்தா பல வருடங்களா வந்து அவங்க மலச்சிக்கல்ல துன்பப்பட்டிருப்பாங்க.
ஓகே.
ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை போறது, மூணு நாளைக்கு ஒரு தடவை போறது, என்னன்னா அது வந்து அவங்க நார்மல் நினைச்சுப்பாங்க. ஒரு சி சின்ன விஷயம்தான், ஆனா கழிவு உடம்புல தங்கும் போது அது எப்பேற்பட்ட நோய்களை நமக்கு ஏற்படுத்துது. அதனால கழிவுகளை வெளித்தள்ளக்கூடிய முறைகளை வந்து நம்ம வந்து ஒழுங்கா பின்பற்றணும். இன்னொன்னு, இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு புற்றுநோய் வந்து ஜுரம் மாதிரி ரொம்ப காமனா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தா உணவு முறை பழக்க வழக்கம் ஒரு முக்கிய காரணங்க. இது யாரும் யாரையும் வந்து குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதாவது நம்மளுடைய சித்த மருத்துவ கோட்பாடின்படி அண்டத்தில் உள்ளதே பிண்டம், இயற்கையில என்ன இருக்குதோ அதுதான் நம்ம உடல்ல இருக்குங்கிற கான்செப்ட் தான் வந்து சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை தத்துவம். அப்போ இப்ப எதை நம்ம பண்ணாலும் இயற்கைக்கு அகெயின்ஸ்டா பண்றோம். நேச்சரே வென்டிலேட்டர்ல இருக்கு, கரெக்டா இல்லையா?
ம். கரெக்ட், கரெக்ட் மேம்.
அல்டிமேட்டா நம்மளும் வென்டிலேட்டருக்கு போகிறோம். அப்போ நம்மளுடைய உடலை வந்து நம்ம நல்லா வைக்கணும் அப்படின்னா இது தனி மனிதனுடைய கடமை. ஹாஸ்பிட்டல்ஸ் இதுக்கு பொறுப்பேற்க முடியாது. ஒரு எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்னா வந்து மருத்துவமனையை அணுகலாம். ஆனா ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்ல நம்மளை நல்லா வச்சுக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் தான் சாப்பிட்ற உணவு என்ன அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்தணும். இப்ப அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆகுதுன்னா, பணம் சம்பாதிக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, நிறைய வந்து tinned items, packed items, colouring agent சேர்ந்த ட்ரிங்க்ஸு, ஒரு தேட்டருக்கு போனாலுமே வந்து ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. இன்னொன்று மிட் நைட் பிரியாணிஸு, அதுலேயும் கலரிங் இதெல்லாம் நிறைய சேர்க்குறாங்க, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ண இதெல்லாம். இன்னொன்று கேட்டால் எங்களுக்கு வந்து டைம் இல்லை, குக் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்றாங்க, எக்ஸசைஸ் பண்ண டைம் இல்லை. இப்படி டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்லும்போது இந்த பிளானட்ல வாழவும் நமக்கு டைம் இல்லாம போயிருது, இப்படி வியாதிகள் வந்து.
சூப்பரா சொன்னீங்க மேம்.
அப்போ ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் நம்ம இந்த பாடு.
சித்தர்களை பொறுத்த வரைக்கும் முதல் நாளில் சமைத்த கறி அமுதனினும் அருந்தோம்னு சொல்றாங்க.
அது எந்த உணவா இருந்தாலுமே மறுநாள் அத எடுத்துக்க கூடாது.
எடுத்துக்க கூடாது. அதுதான் சித்தர்களினுடைய கோட்பாடு. முதல் நாளில் சமைத்த கறி அமுதமா இருந்தா கூட சாப்பிடாதீங்கன்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்றோம், மூணு நாலு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு அதை வந்து பயன்படுத்துறோம். முதல்ல வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு லேடிஸும் வந்து கிச்சனை வந்து சீர்படுத்தி அஞ்சரை பெட்டியில உள்ள பொருட்களை ஒழுங்கா பயன்படுத்தினாலே அவ வீட்டுல உள்ளவங்களுடைய நோய் எதிர்ப்பாற்றல் வந்து நல்லா இருக்கும். அப்ப நோய் எதிர்ப்பாற்றல் நல்லா இருக்கும்போது எந்த நோயையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை நிச்சயம் ஏற்படும். இப்ப நோய் எதிர்ப்பாற்றல் குறைபாடுனாலதான் இளைஞர்கள்ல இருந்து குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து எளிதில வந்து எல்லா நோய்க்கும் வந்து ஆளாகுறாங்க. அதுல புற்றுநோய் தவிர்க்க முடியாத ஒன்னா போகுது.
இப்ப நீங்க உணவு சொன்னீங்கல்ல மேம். அ உணவுனா இப்போ ஒரு நார்மல் மனுஷன் சாதாரணமா இந்த உணவு இத வந்துட்டு ஃபாலோ பண்ணா போதும். காலையில இந்த உணவுகள எடுத்துக்கலாம். மதியம் இது, ஈவினிங், நைட் இந்த மாதிரி. இத ஒரு சிம்பிள் டயட் ஏதாவது இருந்தா சொல்லுங்க மேம்.
அதாவது சித்த மருத்துவம் என்ன சொல்லுதுன்னு சொல்றேன்.
ம்.
கால் அதாவது உண்பதொரு பொழுதுலயே மூன்று பொழுது உண்ணோம்காங்க சித்தர்கள்.
ம்.
அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை உணவுக்கு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நீங்க வந்து ஹெல்த்தியா இருக்கலாங்கிறது வந்து சித்தர்களுடைய கோட்பாடு.
ம், ம்.
நம்ம வந்து மூணு வேளை உணவு உட்கொள்றோம்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் விட்டீங்க மேம். காலை, மதியம், நைட், ஈவினிங் ஸ்நாக்ஸ்.
ஆமா சரியா, உடல் உழைப்பு நமக்கு அந்த அளவுக்கு இல்லை. அப்ப ஒவ்வொருத்தரும் வந்து கலோரி கணக்குல சித்தால வந்து நம்ம உணவை சொல்றது இல்ல, அவரவர் உழைப்புக்கு தகுந்தாப்புலதான் நம்ம உணவை வந்து இது பண்றோம்.
ம், ம்.
அப்ப சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப காலை இதுக்கு ஏதுவான உணவு எதுனா பயறு வகைகளை சொல்றாங்க. எடுத்துக்காட்டா வந்து ஆஹ் ஒரு சுண்டலோ ஒரு பச்சை பயிரோ இல்லாட்டி வந்து பச்சை பயிர் தோசை, அடை, அது மாதிரி புரதங்கள் அதிகம் உள்ளக்கூடியதை வந்து நம்ம காலையில எடுத்துக்கலாம்.
வித் ஓகே.
சரியா? அதுக்கு பிறகு வந்து மதிய உணவுல வந்து அறுசுவை உணவையுமே அவங்க வந்து சஜஸ்ட் பண்றாங்க. உப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு, கைப்பு, இனிப்பு எல்லாமே வந்து நமக்கு வந்து உடலுக்கு தேவை.
ம்.
ச அதாவது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அப்போ ரைஸை இப்போ உள்ள லைஃப் ஸ்டைலுக்கு வந்து ஒயிட் ரைஸை வந்து நம்ம கட் பண்ணிட்டு வாரத்துல ரெண்டு நாள் ராகி களி கொண்டு வரலாம். முந்தி களி தான் நம்மளுடைய ஸ்டேபிள் டயட்டா இருந்தது.
ம், ம்.
அதுல வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து அதிகமா இருக்குது. ராகி ரொட்டி இல்ல அரிசியிலேயே வந்து ரெட் ரைஸ் வெரைட்டிஸ், இதுல பி காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் வந்து அதிகம். இதை வந்து மதிய உணவுக்கு ஒரு கப் அவங்கவுங்க உழைப்புக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணிக்கணும். கட்டாயம் வந்து காய்கறி கூட்டு வந்து உணவுல இருக்கணும்.
ம்.
இன்னொன்னு அது அன்னைக்கு சமைச்ச உணவா இருக்கணும்.
இன்னும் சித்தர்கள் <laughs> சித்தர்கள் கான்செப்ட் படி வந்து நெய்யில்லா உண்டிப்பால், சாப்பிடுற உணவுல வந்து உருக்குன நெய் ஒரு கரண்டி சேர்த்து சாப்பிடணும்.
அதுதான் முக்கியமானது. அ.
நடுவுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, நெய் வந்து சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் ஏறிடும், வெயிட் போட்டுரும், இப்படி ஒரு பொருளைய வந்து கிளப்பி விட ஆரம்பிச்சாங்க.
ம்.
நெய்ல வந்து ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட் இருக்கு, அது உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை இருக்கு. இன்னொன்னு, அந்த நெய் நம்ம போட்டு சாப்பிட்றதுனால நம்ம உணவுல எடுக்கக்கூடிய மற்ற இது இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸை நல்லா அப்சர்வ் பண்ணி கொடுக்கும்.
ஓகே.
இப்ப இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா நெய்யை சேர்க்க மாட்டேங்காங்க, ஆனா பஜ்ஜி, சமோசா, பர்கர், பிஸ்ஸா இதெல்லாம் வந்து அவங்க கன்சியூம் பண்றாங்க. அதனால தாய்மார்கள் என்ன பண்ணணும்னா கட்டாயம் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் வந்து உணவுல கொடுக்கணும். அது நோ ஆமா, உருக்குன நெய்.
காய்ச்சிய நெய்யா இருக்கணுமா? ம், ம்.
அதாவது சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நோய் வராம நம்மளை பாதுகாக்கணும்னா நெய் உருக்கி நீர் கருக்கி மோர் பெருக்கி உண்பார்த்தம் பேருரைக்க போமே பிணி.
ம்.
அவங்களுடைய பேரை சொன்னாலே நோய் போயிருமா.
ம்ஹ்ம்.
அப்ப இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய சிஸ்டம் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படி வழிவகுத்திருக்கிறாங்க. அதுல வந்து நம்ம வந்து வீட்டுல இருக்கிறவங்க முதல்ல வந்து தன்னை மாத்திக்கிடணுங்கிற மனநிலைக்கு, அது உணவா இருக்கட்டும் இல்லாட்டி நித்திய ஒழுக்கமா இருக்கட்டும், இதை மாத்திக்கிட்டாலே வந்து வியாதியில இருந்து நம்மளை பாதுகாத்துடலாம்.
ஓ! இப்ப மார்னிங்க்கு சொன்னீங்க. இந்த மாரி பயறு வகைகள் எடுத்துக்கலாம்னு சொல்ட்டு. மதியத்துல அறுசுவையும் இருக்கா மாதிரி உணவு, காய் கூட்டு.
ஆஹ் நைட்டுக்கு வந்து ஈஸிலி டைஜஸ்டபிள் இதை தான் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
நைட்டுக்கு மேம்?
ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, இதை கோதுமை, உடைச்ச கோதுமை உப்புமா, கோதுமை தோசை, ராகி தோசை, எதை நம்ம மைண்ட்ல வைக்கணும்னா your plate must be கலர்ஃபுல்பா.
ம், ம். ம்.
நம்ம என்ன பண்றோம்னா காலையில இட்லி இல்ல தோசை சாப்பிட்றோம், இல்ல வெண்பொங்கல், மத்தியானம் திரும்ப வந்து சாதம் மேஜரா எடுக்கிறோம்.
ம்.
நைட்டு நீங்க பாத்தீங்கன்னா அதே இட்லி தோசை, அதுதான் ஈஸியா பண்றதுக்கு வசதியா இருக்கும்னு சொல்லிட்டு உள்ள தள்ளிடுறோம்.
அதையும் மாவு அரைச்சு ஒரு வாரத்துக்கு உள்ள தள்ளிட்டா.
இதுல அதனாலதான் என்னன்னா இந்தியால வந்து இப்ப சர்க்கரை வியாதி வந்து அதிகமா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து உணவு கட்டுப்பாடு இல்லாததுதான். We are used to that. அந்த இப்படி ஏன்னா நம்ம முன்னோர்கள் அப்படி சாப்பிட்டாங்கன்னு நம்ம சொல்றோம். ஆனா தீபாவளி பொங்கலுக்கு தான் அவங்க வந்து இட்லி தோசை சாப்பிட்ருக்காங்க, ராகி களி கூழு இப்படிதான் அவங்களுடைய உணவு முறை இருந்திருக்கு.
ம். இட்லி, தோசை. ம்.
அவங்க வந்து ஒரு நாளைக்கு பத்து கிலோமீட்டர் நடப்பாங்க, நாலு வடை சாப்பிடுறாங்கன்னு சொன்னா அது அவங்களுக்கு வந்து பேர்ன் ஆயிடும். இப்ப நம்ம பாக்குற வேலைக்கும் நம்ம சாப்பிடுற
நம்ம மோஸ்ட்லி உட்கார்ந்துட்டே தான் சிஸ்டம் தான்.
அதுதான்
அடே கண்ணுக்கு மட்டும் தான் வேல குடுக்குறோம். பாத்து, பாத்து, பாத்து ஸ்கிரீனு. ம்.
உடல் உழைப்பு இல்லாம போகுது, அது நோய் எதிர்ப்பாற்றலை ரொம்பவே குறைக்குது.
சித்த மருத்துவத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா இயற்கையோடு இணைந்து வாழ்றது பத்தி தான். அப்ப நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்தணும். புற்றுநோய் நம்மளை தாக்காம இருக்கணும்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றல் நல்லா வச்சுக்கணும். அதை வச்சுக்கிடுறதுக்கு உணவு முறை ஒண்ணு, நித்திய ஒழுக்கம் ஒண்ணு, சன்லைட் எக்ஸ்போஷர் ரொம்ப முக்கியம். மாலை வெயில் ஒரு ஆறரை நாலரைல இருந்து அஞ்சு மணி வரைக்கும் நம்ம வெயிலுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது நம்ம உடம்புல வந்து தேவையான அளவுக்கு விட்டமின் டியினுடைய உற்பத்தி ஏற்படுது.
ஓகே மேம்.
இப்ப நிறைய
இப்ப வந்துட்டு நெறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குதான். அந்த விட்டமின் டி, பி டுவெல்வ் இந்த இதெல்லாம் என்னென்னமோ சொல்றாங்க மேம். இதெல்லாம் குறைவா இருக்கு. அதுக்கு ஒரே தீர்வு இப்ப நீங்க சொல்ற மாரி சன்லைட் தான்.
ஆ ஆமா, நம்ம இயற்கையை பயன்படுத்துறது இல்ல. கேட்டா வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்றோம். ஆனா வெயிலும் உடம்புக்கு தேவை.
Evening four thirty to five.
ஆமா, மாலை வெயில தான் வந்து சித்தர்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்பதான் வந்து சூரிய ஒளியில இருந்து வரக்கூடிய ரேஸ் வந்து பாதகம் இல்லாத இதா அமையுது, மனித உடலுக்கு ஏதுவான ரேஸா வந்து அமையுது.
ம், ம், ம்.
அதனால வெயில் காயிறது வந்து கட்டாயம் இருக்கணும். எண்ணெய் குளியல் வந்து வாரம் இருமுறை கட்டாயம் செய்யணும், நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கிறதுக்காக.
எந்தெந்த கிழமை மேம்? ஏதாவது இருக்கா மேம்?
ஸ்பெசிஃபிக்கா வந்து லேடிஸ்க்கு வந்து டியூஸ்டேஸ் அண்ட் ஃப்ரைடே சொல்லியிருக்கிறாங்க, ஜென்ஸ்க்கு வந்து வெனஸ்டேஸ் அண்ட் சாட்டர்டே சொல்லியிருக்கிறாங்க.
ம், ம்.
இன்னொன்று அது கூட சித்த மருத்துவத்தில் எப்படின்னா நாடியை பார்த்துட்டு உங்களுடைய ஜென்ரலி வந்து நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்துறது உண்டு.
ம், ம்.
பட் நாடியை பார்த்துட்டு இப்போ வாத நோயாளியா இருந்தா அதுக்கு தகுந்த எண்ணெயை ஒரு சிற்றாமுட்டி தைலத்தை வந்து சஜஸ்ட் பண்றோம்.
ம்.
பித்த உடம்புல உஷ்ணத்தன்மை அதிகமா இருக்குதுன்னா அதுக்கு அரக்கு தைலம் சொல்லியிருக்கிறாங்க சித்தர்கள்.
ம், ம்.
சப்போஸ் சிலருக்கு சைனஸ் இது மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும், எனக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலே ஆகாதுன்னு, அவங்களுக்கு சுக்கு தைலம்னு ஒன்று சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒரு இருபது மூலிகைகளுக்கு மேலே சேர்ந்துருக்கு. ஸோ that அவங்களுக்கு வந்து சைனஸ் அக்ரவேட் ஆகாது. அட் the same time பாடியில வந்து இம்யூனிட்டி என்ஹான்ஸ் ஆகும். அந்த உடம்புல ஏற்படக்கூடிய அன்வான்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷனை குறைக்கும்.
Okay ma'am. Ma'am இப்ப ஃபுட் பத்தி சொன்னோம். அ வாரத்துல இத எண்ணெய் தேய்ச்சு குளிக்கணும் இதெல்லாம் சொல்றீங்க மேம். அ மார்னிங் எழுந்த உடனே இப்ப கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு குடிக்கணும்னு தோணுதுல்ல மேம் வாய்க்கு.
ம்
நெறைய பேர் காஃபி, டீ இதுக்கு பழகிட்டோம். சிலர் வந்துட்டு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா சத்து மாவு கஞ்சி இது பண்றாங்க. மார்னிங்ல பிரிஃபர் பண்றாங்க.
ஆமா,
ஆனா எழுந்த உடனே காமனா இந்த இஞ்சி தட்டி போட்டு இதெல்லாம் சொல்றாங்கல்ல மேம். அதுல காமனா ஒரு ட்ரிங்க் இது எல்லாருமே எடுக்கலாம். காலையில எழுந்த உடனே இத குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எது வேணாலும் எடுத்துக்கோங்கன்ற மாரி ஏதாவது இருக்கா மேம்?
அதாவது நிறைய ட்ரிங்க்ஸ் வந்து இப்ப நீங்க யூடியூப்ல பாப்பீங்க.
அதான் மேம். வீடியோ தட்டுனாலே இத குடிச்சீங்கன்னா உங்களுக்கு புற்றுநோயே வராது.
இத குடிச்சீங்கன்னா
இதுவே வராதுன்றாங்க.
சரியா
சரி அத உங்ககிட்டயே வந்துட்டு எ இதுவா சொல்லுங்க மேம்.
சிம்பிள் சீரகம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
சீரகம் இருக்கு, கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்துக்கு நல்ல ஆன்டி கேன்சர் ஆக்டிவிட்டி இருக்கு.
ம்.
சீரகம் சாதாரண அஞ்சரை பெட்டியில உள்ள சீரகத்தை வந்து வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுட்டு டெய்லி காலையில ஒரு ஸ்பூன் அந்த ஜீரக பொடியை போட்டு ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர் கன்சியூம் பண்ண பிறகு நம்ம டேயை ஸ்டார்ட் பண்ணோம்னா எந்த குற்றம் பாதிப்பு இருக்கோ அதை சீர்படுத்தும்.
ம்.
சீர் அகம், அதனாலதான் அதுக்கு சீரகம்னு பேரு.
அகம். ஆ.
இது இல்லாம சித்தர்கள் வந்து காயக்கல்பம்னு ஒரு இதை சொல்றாங்கப்பா.
ம்.
அந்த காயக்கல்பம் எல்லாமே பார்த்தா ஆன்டி ஆக்சிடென்ட், நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கக்கூடியது.
ஓகே.
அதுல சிறப்பா சொல்லக்கூடிய மூலிகை எதுன்னு பார்த்தா இஞ்சி.
ம்.
இஞ்சி வந்து கோட்டையை போல நம்ம உடலை காக்கும்னு சொல்லிட்டு. இன்னொன்னு வந்து நெல்லிக்காய். இந்த அதியமான் கதை எல்லாத்துக்குமே தெரியும்.
ம், ம்.
அவ்வை நெல்லிக்கனி கொடுத்தது ஆயுள் நீட்டிப்புன்னு. அப்ப வந்து அந்த ஒரு ரெண்டு நெல்லிக்காவை வந்து அந்த கொட்டையை நீக்கிட்டு அதுல வந்து கொஞ்சோண்டு ஒரு விரல் அளவு வந்து இஞ்சி தோல் நீக்கிட்டு, இஞ்சியில வந்து தோல்ல நச்சுத்தன்மை உண்டு, அதனால அதை போட்டுட்டு கொஞ்சோண்டு வந்து இந்துப்பு சேர்த்து ரெண்டு கருவேப்பிலை ஈர்க்கு அயன்காக போட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்சி ஜார்ல அடிச்சிடலாம்.
தோல் நஞ்சு. ம். ம். ம்.
இதை ஜூஸ் மாதிரி நம்ம கன்சியூம் பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்னு, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஒரே ஸ்டீரியோ டைப்ல நீங்க வந்து பிளான் பண்ணாதீங்க.
ம், ம்.
இப்போ ஒரு நாள் வந்து நெல்லிக்காய் இஞ்சி சேர்த்து நம்ம வந்து ஜூஸ் மாதிரி இது பண்றோம்னா அடுத்த நாள் வந்து ஜீரக தண்ணியை எடுத்துக்கிடலாம். அதுக்கு அடுத்த நாள் வந்து கருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம். ஒரு நாள் வெந்தயத்தை நைட்டு ஊற வச்சு ஏர்லி மார்னிங் வந்து அந்த வெந்தயத்தை வந்து மிக்சியில அடிச்சுட்டு பால்ல லேசா காய்ச்சி அதை வந்து வெந்தய கூழ் மாதிரி கன்சியூம் பண்ணலாம்.
ம்ஹ்ம்.
மஞ்சள் கோல்டன் மில்க்னு சொல்ற மாதிரி பால்ல வந்து மஞ்சள் போட்டு தேன் போட்டு கன்சியூம் பண்ணலாம். இப்படி வந்து ஏன்னா நமக்கு நாக்குக்கு வெரைட்டி கேக்குது, என்ன நம்ம சேர்க்கிறது உடலுக்கு நல்லதா அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து செயல்பட வேண்டியது இருக்கு.
ஆமாங்க. பால்லாம் எடுக்காதீங்க. வெள்ள கலர்ல இருக்கிறதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணுங்கலாம் சொல்றாங்கல்ல. பால் குடிக்கலாமா? குடிக்கக் கூடாதாமா?
சி பால் உண்போம் எண்ணெய் பெறின் வெந்நீரில் குளிப்போம் அப்படின்னு தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ம், ம்.
அதாவது பால் கட்டாயம் குடிக்கணும். ஆஹ் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனா வெந்நீர்ல தான் குளிக்கணும்னு வகுத்திருக்கிறாங்க.
குளிக்கணும். ம், ம், ம்.
சி இயற்கையை குறை சொல்றதுல அர்த்தமே கிடையாது. அன்கண்டிஷனலா வந்து மாடு நமக்கு பால் கொடுக்குது. மனுஷன் வந்து அதுக்கு இன்ஜெக்ஷனை போடுறது, அதிக பாலை சுரக்க செய்யறதுன்னு சொல்லி நம்ம பண்றதுனாலதான் பால் வந்து பாதகமா இருக்குதே தவிர, இப்ப வந்து அந்த பாலையும் நம்ம குடிக்கலைன்னா நமக்கு சுண்ணாம்பு சத்து எதுல இருந்து கிடைக்கும்?